அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் கவிஞர் எழுத்தாளர் சுரதாவோட பிறந்த தினம். கவியரங்குகளுக்கு புது வடிவம் கொடுத்த உவமை கவிஞர் சுரதா தஞ்சை மாவட்டம் பழையனூரில் சிக்கல், பழையனூர் அப்படின்னா பழைய பேர் வந்து சிக்கல் போல, 1921 பிறந்தார். சிக்கல் சண்முக சுந்தரம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. அது இவரை சொல்ல மாட்டாங்க, வேற யாரையும் சொல்லுவாங்க. இயற்பெயர் ராஜகோபாலன். பள்ளி இறுதி வகுப்பு வரை பயின்றார். அதாவது SSLC வரை படிச்சிருக்காரு. சீர்காழி அருணாச்சல தேசிகரிடம் தமிழ் இலக்கணங்களை கற்றுக்கொண்டார். பாவேந்தர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். பாவேந்தரின் இயற்பெயரான சுப்புரத்தினம் என்பதை அடிப்படையாக கொண்டு சுப்புரத்தின தாசன் என தன் பெயரை மாற்றிக்கொண்டார். இதன் சுருக்கம்தான் சுரதா என்ற பெயரில் இலக்கிய படைப்பாளியாக பரிணமித்தார். செய்யுள் மரபு மாறாமல் உவமைகளுடன் கவிதை படைப்பதில் வல்லவர் என்பதால் உவமை கவிஞர் என போற்றப்பட்டார். பாரதிதாசனை 1941 ஜனவரியில் சந்தித்தார். அவருடன் சில காலம் தங்கியிருந்து அவரது கவிதைகளை படியெடுத்தல், அச்சுப்பணி செய்தல், நூல் வெளியீடு போன்றவற்றில் உறுதுணையாக இருந்தார். மங்கையர்க்கரசி திரைப்படத்துக்கு 1944 வசனம் எழுதினார். அமுதும் தேனும் எதற்கு, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா என்பது போன்ற சாகாவரம் பெற்ற பாடல்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை எழுதியிருக்கிறார். புதுக்கோட்டையில் இருந்து வெளிவந்த தலைவன் இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். அப்போது பல சிறுகதைகள் எழுதினார். சிவாஜி இதழில் கவிதைகள் எழுதினார். இது பின்னர் கவிதை தொகுப்பாக வெளியிடப்பட்டது. முதல் நூலான சாவின் முத்தம் 1946 வெளிவந்தது. 1955 காவியம் என்ற வார இதழை தொடங்கினார். இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா என பல கவிதை இதழ்களை வெளியிட்டார். நடிகைகளின் வாழ்க்கையை படம் பிடித்து காட்டும் வகையில் ஆனந்த விகடன் இதழில் 1971 வெளிவந்த இவரது கவிதைகள் பெரும் வரவேற்பு பெற்றன. உலகத்தமிழ் கவிஞர் பேரவையை தொடங்கியவர். 3000க்கும் மேற்பட்ட கவியரங்குகளை தலைமையேற்று நடத்தியவர். வீட்டுக்கு வீடு கவியரங்கம், முழுல்லா கவியரங்கம், படகு கவியரங்கம், ஆற்று கவியரங்கம், கப்பல் கவியரங்கம் என புதுமையான கவியரங்குகளை நடத்தி இளைஞர்களிடம் கவிதை ஆர்வத்தை ஏற்படுத்தினார். யாரையும் பின்பற்றி எழுதுவதில் உடன்பாடு இல்லாதவர். இவரது கவிதைகள் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக பாடநூல்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. மருதுபாண்டியர் உள்ளிட்ட வரலாற்று நாயகர்கள் குறித்த அரிய தகவல்களை புத்தக வடிவில் ஆவணப்படுத்தியிருக்கிறார் மருதுபாண்டியர். பல நூல்களாக இருந்த பாரதிதாசன் கவிதைகளை இவரது முயற்சியால் ஒரே தொகுப்பாக வெளியிடப்பட்டது. தமிழக அரசின் பாரதிதாசன் விருது, கலைமாமணி விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராஜராஜன் விருது, மகாகவி குமரன் ஆசான் விருது உட்பட பல விருதுகள் பரிசுகளை பெற்றிருக்கிறார். மலேசியாவில் 1987 நடந்த உலகத்தமிழ் மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இவரது தமிழ் தொண்டை கௌரவித்து சென்னையில் இவருக்கு சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. முதன் முதலில் கவிதையிலேயே வார இதழ் நடத்திய பெருமைக்குரியவர்.
கவிதை படைப்பதை உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்த உவமைக் கவிஞர் தன்னுடைய 85வது வயதில் 2006ஆம் ஆண்டு 2K kids பிறந்த வருஷத்தில் இறந்திருக்கிறாரு. இப்போ இவர் என்னன்னா 1921 கரெக்டாக ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கி ஒரு வருஷம் கழித்து பிறந்துடுறாரு. 1955 காவியம் என்ற வார இதில் தொடங்குறாரு. 1946 இவருடைய முதல் நூல் வந்து சாவின் முத்தம். காவியம் என்ற வார இதில் 1955 தொடங்குறார். இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா என பல கவிதை இதழ்களை வெளியிட்டார். நடிகைகளின் வாழ்க்கையை பின்பற்றி படம் பிடித்து காட்டும் வகையில் ஆனந்த விகடன் இதழில் 1971 வெளிவந்த இவரது கவிதைகள் பெரும் வரவேற்பு பெற்றது என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். திரும்ப நம்ம சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. உலக தமிழ் கவிஞர் பேரவை தொடங்கினார். 3000க்கும் மேற்பட்ட கவியரங்குகளை நடத்தியிருக்கிறார். வீட்டுக்கு வீடு கவியரங்கம், முழுநிலா கவியரங்கம், படகு கவியரங்கம், ஆற்று கவியரங்கம், கப்பல் கவியரங்கம் என புதுமையான கவியரங்களை அவர் நடத்தியிருக்கிறார். விருது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் பாரதிதாசன் விருது, கலைமாமணி விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராஜராஜன் விருது, மகாகவி குமரன் ஆசான் விருது உட்பட பல பரிசுகள் ஆகியவற்றை பெற்றிருக்கிறார். ஒரு முக்கியமான ஒரு தமிழ் ஆளுமை. தஞ்சை மாவட்டத்தில் பழையனூரில் சிக்கல்ல பிறந்திருக்கிறார். மாபெரும் ஒரு ஆளுமை, தமிழ் கவிஞர், எழுத்தாளர் சுரதா, சுசி ராஜகோபாலன். அதான் சுரதா. பாரதிதாசன் மீது பட்டுக்கொண்டு சுப்புரத்தின தாசன் என பெயரை மாற்றிக்கொள்கிறார். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். அதை வச்சுட்டு தான் இவர் அந்த மாதிரி மாத்துறார். நன்றி, வணக்கம்.